அப்போ லக்னாதிபதியோட ராகு சேர்றாருன்னா லக்னம் என்பது தான் பிறந்த இடம். லக்னம்னா என்னங்க? பிறப்பு நிகழக்கூடிய இடம் தான். நீங்க ஒரு ஒரு இடத்துல பிறக்கும் போது தானே லக்னம் விழுகுது. அப்ப நீங்க பிறந்த இடம் தான் என்னங்க? லக்னம். அப்ப நாம என்ன பண்ணணும்னா தன்னுடைய பிறந்த ஊரை விட்டு நானூறு கிலோமீட்டர் தாண்டி போயிடும். அப்பளையா சொன்னது அம்மா. இப்போ நாமளே அந்த பிறந்த ஊரை விட்டு தள்ளி போயிடணும். ஓகேங்களா? இது ஒன்று. ரெண்டாம் இடம் குடும்பம். அப்போ குடும்பத்தை விட்டு நானூறு கிலோமீட்டர் தள்ளி போயிடும். சரி சார், குடும்பத்தை விட்டு நானூறு கிலோமீட்டர் தள்ளி போகிறேன்னு சொல்கிறீங்க, புதுசாக கல்யாணம் முடிச்சிருக்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு திசை வந்துடுது, எப்படி போகிறது? அடுத்த கேள்வி இருக்குது இல்லைங்களா? ஆனால் இந்த மாதிரி கல்யாணம் முடிச்சா குடும்ப வாழ்க்கை ஃபெயிலியர் ஆகிடும். ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபெயிலியர் ஆகும். என்ன ஆயிருங்க? ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபெயிலியர் ஆகிடும். அப்போது குடும்பத்தையும் விட்டு பிரிஞ்சு போகணும், பிறந்த ஊரை விட்டு பிரிஞ்சு போகணும் ஒரு சூழ்நிலை இருக்குது. அப்போ முதல்ல லக்னாதிபதி இந்த மாதிரி இடத்துல இருந்தால் பிரிஞ்சு போகிறேன்னு வச்சுக்கோங்களேன், போகிறது.